என்னை எது கண்டிச்ச கூட்டம் போடுறீங்க நீங்க? அந்த கூட்டத்துக்கு மட்டும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அனுமதி, தெருக்கு தெரு சீமானை கண்டிச்சு பொதுக்கூட்டம், சீமானை கண்டிச்சு பொதுக்கூட்டம். சரி, என்னை எப்படி கண்டிச்சு பேசுறாங்கன்னு கேட்கறதுக்கு நான் வந்தா வரவே கூடாதுன்னு அதுக்கு நூத்துக்கணக்கா அங்க இருத்ததே 25 பேர் தான் கூட்டத்துல. ஆனா 250 காவலர் குடிச்சு. எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கல, சரி எப்படித்தான் நம்மளை கண்டிச்சு பேசுறாங்கன்னு பார்க்கணுன்ட்டு நான் உண்மையிலே பேரார்வமா கிளம்பிட்டேன். அப்ப இது இது எப்படி எப்படி இருக்கு ஒரு நாடா இருக்கு.
தொடர்ந்து போராடுறதுக்கும் அனுமதி இல்லை. குறிப்பா நேற்று சென்னையில முதலமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சியில கருப்பு, அந்த பெண்கள் அணிந்த கருப்பு ஷால் கூட போட்டு வரக்கூடாதுன்னு காவல்துறை.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், எனக்கு கோபமா இருக்கு, உங்களுக்கு இருக்கா? இருக்குல்ல. அந்த கோபத்தை பத்திரமா வச்சுக்கிறீங்க, அணைய விட்டுறாதீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், போராடுறதுக்கு அனுமதி இல்லை. எங்களுடைய தலைவர் சொன்னதுதான், பிரிட்டிஷ்காரர்கள் நம்மளை அடக்கி அடிமையா ஆண்டார்கள், ஆனால் சுதந்திரத்துக்காக போராடுகிற உரிமையவாது அவர்கள் தந்தார்கள். அந்த குறைந்தபட்ச ஜனநாயகமாவது அவர்கள்ட்ட இருந்தது. ஆனா விடுதலை பெற்ற நாட்டில் அந்த உரிமையும் நமக்கு கிடைக்கல. இப்ப இது சர்வாதிகாரம்னு நீங்க குறிப்பிடவே கூடாது. இந்த மாதிரி இது அடக்குமுறைகளை, ஒடுக்குமுறைகளை, இதை கொடுங்கோன்மை என்றுதான் நீங்க குறிக்கணும். ஆனால் நீங்க இந்த ஆட்சியாளர்கள் பேசுவதெல்லாம் நாங்கள் கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவானவர்கள், எழுத்து சுதந்திரத்துக்கு ஆதரவானவர்கள், பேச்சு சுதந்திரத்திற்கு ஆதரவானவர்கள், நாங்கள் முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயகவாதிகள், இப்படி பேசுறதை நீங்க கேட்டிருப்பீங்க.